Friends வணக்கம், welcome to my channel. நான் லாவண்யா ராம். கையில் இருக்க துணிகளை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு பண்டிலாக இருக்குது. அந்த பண்டில் ஃபுல்லாகவே ப்ரீவியஸ் வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன், இதெல்லாம் கர்ட்டனுக்காக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த curtain seven piece of curtains நான் பண்ண போகிறேன். அதுக்கு தான் இந்த கட்டிங் கட்டிங் போட்டாச்சு. வீட்டில் வாங்குகிற ரெடிமேட் கர்டன் மாதிரி வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி காட்ட போகிறேன். ஒரு பீஸ் நம்ம கையில் எடுத்துக்கலாம். ஆன்லைனில் ரொம்ப நாள் தேடி கிடச்ச ஒரு பொருள் தான் இப்போ நான் காமிக்க போகிறேன். curtains லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். மேலே ஃபினிஷிங் வந்து அப்படியே நச்சுன்னு இருக்கும். மேலே அந்த ராடு மாட்டினா கூட அந்த ஃபோல்டிங்கெல்லாம் அழகழகாக இருக்கும். ஏன் நம்ம அப்படி பண்ண முடியாதா அப்படின்னு ரொம்ப நாள் யோசனை பண்ணி தேடி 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 கடைசியில் கண்டுபிடிச்சேன். எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். அவங்கெல்லாம் இதோடு முடிச்சிடுவாங்க, ஒரு கிளாத்தை மேலே வச்சு கட் பண்ணி முடிச்சிடுவாங்க. நான் இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து ரெண்டு சைடும் மடித்து பண்ண போகிறேன். அதுதான் இன்றைக்கி காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். வாய்ஸ் கொஞ்சம் கரகரன் இருக்குது, சாரி. எனக்கு ரொம்ப சிவியர் கோல்டாக அந்த தொட்டு என்னால் வீடியோ போட முடியாமல் இருந்தது. இப்போ நான் ஆல்ரைட் ஆகிட்டேன் ஓரளவுக்கு. அதனால தான் இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், நிறைய விஷயங்கள் நான் கொண்டு வரேன். உங்களுக்கு அதெல்லாம் யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும் நம்புகிறேன் நான். ஆமான்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் மெஷர் பண்ணி எடுத்து ரெண்டு சைடும் ஒரே மாதிரி மார்க் பண்ணிட்டேன். இல்லைன்னா மேலே கீழே போய்டும். மார்க் பண்ணி ஹெட்பின் வச்சு குத்திக்குங்க. குத்துனதுக்கப்புறம் அந்த ரவுண்டுக்குள்ளேயே நீங்களும் வந்து ஸ்கெட்ச் பென் வச்சோ இல்லைன்னா மார்க்கர் வச்சோ அப்படியே ரவுண்ட் பண்ணி கொண்டு வாங்க. எல்லா ரவுண்டையுமே ரவுண்ட் பண்ணிடுங்க. கிளாத் பீடிங்கோடையே சேர்ந்து மேலே ஒரு ஸ்டிச் போட்டு கொண்டு வந்துடலாங்க. அரை இன்ச்சுக்கு வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க ரெண்டு சைடும். ஏன்னா மடித்து தைக்கணும். மேல் ஓரமும் மடித்து தைச்சிட்டு வந்தாச்சு. ஹெட்பின் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாங்க. உல்டா சைடு மாற்றிட்டு பீடிங்கோடு சேர்ந்து மாற்றிட்டு மறுபடியும் ரவுண்டு பண்ணுங்கள். ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க, இல்லைன்னா ரிங்லேருந்து கிளாத்து வெளியில் வந்துடும். அதனால தான் நான் மார்க்கிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக காமிச்சிட்ருக்கேன். நிதானமாக பண்ணுங்கள். அந்த ரிங்கு அவங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ரிங்குக்கு இன்னர் சர்க்கிள்லேயே நம்ம வரையணும். வரைஞ்சதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக கட் பண்ணி விடணும். எக்ஸஸாக அந்த லைன் முடிக்கும் போகலைன்னா நாச் போடுங்க. நாச்சுங்கிறது குட்டி குட்டியாக கட் பண்ணுறது, அவ்வளோதாங்க. ஃபுல்லாக இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம்.
அழகாக எல்லா சர்க்கிளும் கட் பண்ணியாச்சுங்க. கட் பண்ண முடியாத அந்த சில எட்ஜஸில் டச் பண்ணலன்னா அந்த நாச் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், மூணு ரவுண்ட் இருக்குது. ஒன்று ரெடிமேடு, ரெண்டு வந்து நான் போட்டது. வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்களா? இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக், ஒரு ஷேர் கொடுக்க மறக்காதீங்க. டேபிள் கிளியர் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போது துணியை வந்து அந்த பீடிங்க்கு அடி சைடில் கொடுத்து மடித்து எடுத்துகிட்டு வரலாம். அதே மாதிரி சைடில் வந்து கரை இருக்கும், அந்த கரையும் ஒரு ஃபோல்டு பண்ணி கொண்டு வந்துடலாம். கீழ் ஓரமும் மடித்து கொண்டு வந்துடலாம். மூணையும் நான் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இப்போ பார்க்கலாங்க எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மேலே நம்ம ஃப்ரேமை போட்டு ஃபில் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் இழுத்து கொடுத்திங்கன்னா அழகாக சீட்டிங் ஆகிடும். ஒரு சைடு லாக் பண்ணிட்டு துணியை அப்படியே சைடில் ஃபுல்லாக நான் காட்டுற மாதிரியே செஞ்சுட்டு வாங்க. அவ்வளோதாங்க, ஃபிட் ஆகிடுச்சு. இப்போது அதுக்கு லாக் கொடுத்துருக்காங்க. அந்த லாக்கை நம்ம மேலே வச்சு ஃபினிஷ் பண்ணணும். இப்போ துவைக்கிறப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லா ரிங்ஸையும் ஒன்றா கட்டிடணுங்க. அப்புறம் வாஷிங் மிஷினில் துவைங்க, இல்லைன்னா கையில் துவைங்க, டேமேஜ் ஆகாது. கட்டாமல் நீங்கள் போட்டிங்கன்னா ஒன்று ஒன்று இடித்து ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுங்க, கட் ஆகிடும். ஆன்லைனில் எத்தனை curtains கிடைச்சாலும் நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஒரு துணி வாங்கி தைக்கிறப்போ அது ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்க. அதுக்காக தான் நான் கடையில் துணி வாங்கி நான் என்னோடய இஷ்டத்துக்கு நான் தைச்சிருக்கேன். அதை தான் உங்களுக்கு ஒரு ஐடியாவாக காமிச்சிருக்கேன். கிளாத் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டனுங்க. சிந்தட்டிக் துணி இன்றைக்கி மார்க்கெட்டில் ஹண்ட்ரட் ருபீஸ் கூட கிடைக்குது curtains. காட்டன் துணியை யூஸ் பண்ணி பாருங்கள். இதை ஃபீல் பண்ணுறப்ப தான் நமக்கு புரியும் காட்டன் நல்லா இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு. காட்டன் லவர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. நமக்கு வேணுங்கிற அந்த டிசைன் கிடைக்கலேன்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஆன்லைனில் வாங்கிட்டு உங்களுக்கு தைக்க தெரிஞ்சால் தைச்சு பாருங்கள். இல்லைன்னா டெய்லர்கிட்ட கொடுத்து இதை இப்படி ஃபினிஷ் பண்ணி கொடுங்கன்னு காமிச்சிட்டா போதும், அவங்களே ஃபினிஷ் பண்ணி தருவாங்க. வீடியோ பிடிச்சிருக்கா? இது நான் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் அதோட லுக் பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கடைசியாக இந்த ரிங்ஸ் எல்லாம் மாட்டினதுக்கப்புறம் ஃபைனல் டச் ஒன்று இருக்குங்க. அது பண்ணலைன்னா அந்த கர்ட்டனுக்கு வந்து அந்த அழகே இருக்காது. என்னன்னு சொன்னீங்கன்னா அயனிங். அயனிங் மஸ்ட்டுங்க. அயன் பண்ணி நம்ம வந்து அந்த கர்ட்டன் போடுறப்ப தான் அந்த லைன்ஸ் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி ஃபினிஷ் பண்ண ஒரு பீஸை நான் காமிச்சிருக்கேன். ஒரே நாளில் உட்காந்து அத்தனையுமே நம்மளால் ஃபினிஷ் பண்ண முடியாது. ஏன்னா கொஞ்சம் அது ஹெவியாக இருக்கும் தூக்கி பண்ணுறதுக்கு. ஒரு நாளைக்கு ரெண்டுன்னு பண்ணால் கூட டூ டேஸில் நான் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிடுவேன். ஃபைனல் லுக் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்களா? பாருங்கள், அதோட ஐயே ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ ஃபினிஷ் பண்ணியாச்சு. இனி அயனிங் பண்ண பீஸும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அயன் பண்ணுறது எப்படின்னு சொல்லி தான் காமிச்சிட்ருக்கேன். ஜிக்ஸாக்காக அப்படி பிடிச்சிட்டு மேலே கட்டிடுங்க. கட்டினதுக்கப்புறம் தான் நம்ம அயன் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக வரும். சாரி எப்படி நம்ம அயன் பண்ணுறோமோ பல்லு ப்ளீட்டை அதே மாதிரி இதையும் அயன் பண்ணுங்க.
இதே மாதிரி நிறைய வீடியோஸ் என்னுடைய ஹோம் பேஜில் இருக்குது. டைம் இருக்கிறப்போ விசிட் பண்ணுங்கள். இதுதான் என் சேனல். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் அண்ட் ப்ளீஸ் கீப் வாட்சிங் லாவண்யா.